பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடை விழாவில் திங்கட்கிழமை இரவு வெண்ணிமலை சாஸ்தாவுக்கான பூஜை நடைபெற்றது. அதற்கு முன்பாக அம்மன் கோவிலிலிருந்து அருகில் இருக்கும் பெரியநாயகிபுரம் ஸ்ரீமன் நாராயண சுவாமி கோவில், முருகன் கோவில், பிள்ளையார் கோவில் என்று அனைத்து கோவில்களுக்கும் சுருள் கொண்டு செல்வது வழக்கம். அப்படித்தான் ஐயா கோவிலுக்கும் சுருள் கொண்டு சென்றிருந்தார்கள். அப்போது அம்மன் கோவிலில் சாமியாடும் நபர்கள், பூசாரி, பெரியவர்கள் என்று அனைவரும் கூட செல்வார்கள். அப்படித்தான் இன்றும் சென்றிருந்தார்கள். அம்மன் கோவிலில் பெருமாள் சாமி என்று அழைப்பவரும் ஐயா கோவிலில் நாராயண சுவாமி என்று அழைப்பவரும் ஏறக்குறைய ஒரே நபர்தான். பெருமாள் சாமி ஆடும் நபர் அங்கே மேளம் வாசிக்கும் போது ஆராசனை வருவது போல் தோன்றியது நமக்கும். ஆனால் அங்கே பூஜை செய்பவரும் ஐயா சாமி ஆடுபவரும் அங்கேதான் இருந்தார். மேளம் முழங்க முழங்க பெருமாள் சாமி ஆடும் நபருக்கு ஆராசனை வந்தது என்பதோ உண்மைதான். ஐயா சாமி ஆடுபவரும் முன்னாடி நின்று ஐயாவை வேண்டி அழைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் பின்னால் பெருமாள் சாமி ஆடும் நபர் ஆராசனையில் ஆடிக்கொண்டிருந்தார். இரண்டு பேரும் ஒரே சாமியை தான் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். முன்னாடி நிற்பவர் ஐயாவை அழைத்தார். பின்னாடி நிற்பவர் ஐயாவை வேண்டி இன்னொருவர் மீது வரும்படி கேட்டுக் கொண்டிருந்தார். பின்னாடி இருந்தவர் ஆராசனை விட்டு விழுந்ததும் முன்னாடி நின்றவர் மீது ஐயா இறங்கி ஆட ஆரம்பித்தார். இதன் பிறகு ஐயா சாமி ஆடும் நபர், அங்கிருக்கும் அம்மன் சாமி ஆடும் நபர் மற்றும் பெருமாள் சாமி, காவல் தெய்வங்கள் அனைவருக்கும் திருநாமம் பூசி சில அறிவுரைகளை கூறி அனுப்பி வைப்பார். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், அது உங்களுக்கே புரியும்.
ஐயா, நான் கூட இருந்து சிறப்பாக நடத்துறேன்ப்பா. கண்டிப்பா.
அடி அடி அடி.
எப்பா ஐயா, நான் என் தங்கைக்கு துணையா இருக்கேன். அது போல என் தங்கைக்கு நீங்க ரெண்டு பேரும் துணையா இருக்கணும். என் தங்கை அழைச்சா உடனே வரணும். வந்து என் தங்கைக்கு சிரசிலே நீங்க சிரசுக்கு முன்னே நிற்கணும்ப்பா. நீங்க காவல் தெய்வம் ரெண்டு பேரும். அங்க எங்கும் ஓடக்கூடாது. என் தங்கை சட்டி எடுத்துட்டு வந்தா நீங்கள் பணிஞ்சு கூப்பிட்டு போய் பதுக்கி கொண்டு வந்து பத்திரமா சேர்க்கடைய உங்களுடைய பணிப்பா. சரியா? அடிப்பா.
இனி வரும் பாகத்தில் வெண்ணிமலை சாஸ்தாவின் அசத்தலான ஆட்டத்தை காணலாம்.